ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனி முருகனை வணங்கிட்டு நம்ம இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நோட்டிஃபிகேஷனே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பறிச்சிட்ருக்கிறது பட்டன் ரோஸு. நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி நல்லா அறுவடை தான். ஃபுல்லாக தட்டு நிறையாவே இருந்துச்சு இன்றைக்கி பூக்கள். நம்ம உரம் கொடுக்கறது வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே இவ்வளோ பூ எடுக்க ஆரம்பிச்சிச்சு. புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க என்ன செடி வாங்கி வைக்கலாங்கிறதையும் பார்த்துடலாம். காஷ்மீர் ரோஸ் வாங்கி வைக்கலாம், ஏன்னா அது எப்பயுமே பூ கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் 7 டே ரோஸ் வாங்கி வைங்க, அதுவும் நல்லா பூ கொடுக்கும். மேக்ஸிமம் எல்லா செடியும் வாங்கி வைக்கலாம். நம்ம கொடுக்குற உரம் தான் முத முக்கியத்துவம். நம்ம என்ன உரம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் செடிகளும் பூ எடுக்க ஆரம்பிக்கும். நமக்கு வெயில் காலத்துலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ கொடுக்குதுன்னு. இது க்ரீன் ரோஸு. க்ரீன் ரோஸில் இப்போ 4-5 இருக்குது. நம்ம கொடுத்த உரத்தோட ரிசல்ட்டு தான் இப்போ எல்லாமே நம்ம பறிக்கிற பூக்கள் எல்லாமே. நம்ம எல்லா செடியும் வாங்கி வைங்க, கண்டிப்பாக நல்ல உரங்கள் கொடுங்க. இயற்கை உரங்களும் கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. நம்ம கொடுக்குற உரத்துனாலே நல்ல பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வருது. இந்த உரத்துக்கு பின்னாடி நம்மளுக்கு கொடுக்குற பூ இது. இன்னொரு லேயர் மலரட்டும். அடுக்கு நான் ஒரு இதழ் செம்பருத்தி, அதுலேயே எவ்வளோ மொக்கு இருக்குது பாருங்கள். இது பலூன் ரோஸு, இது வாசமாக இருக்கும். இது ஒரு நாள் தான் தாங்கும் இந்த பூவு, அதுக்கப்புறம் கொட்டிடுது. பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே பூ வாடிடுது. லைட் ரோஸ் கலரு, நிறையா மொக்கு எடுத்திருக்கு பாருங்கள். நம்ம எப்பயுமே ஷார்ட்ஸ் தான் போடுவோம். பட் ஆனால் இன்றைக்கி வீடியோ போடுறோன்னா அவ்வளோ பூக்கள் இருக்குது. அதனால தான் லாங் வீடியோவாக போட்டலான்ட்டு அப்லோட் பண்ணேன். எல்லோ கலரு, எல்லோ கலர்லேயும் பாருங்கள் நிறையா மொட்டு இருக்குது. இது பாருங்கள் குட்டியூண்டாக இருக்குது இந்த எல்லோ கலர் ரோஸு. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஒரு செடியிலையும் 6-7 மொட்டு தான் இருக்குது. பிளாக் ரோஸு, பிளாக் ரோஸு 3 தொட்டி இருக்குது. அவ்வளோ பூ இருந்துச்சு. பிளாக் ரோஸு மெரூன் கலராகவும் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே. இங்கே பாருங்கள், இது டார்க் மெரூனாக இருக்குது. 2-3 நாள் பறிக்காமல் விட்டதுனால அது. பிளாக் ரோஸ் தொட்டிலே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பிளாக் ரோஸு, அது பாருங்கள் ரெட் கலர் ரோஸ் மாதிரி இருக்குது. கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரே தொட்டிலே 2 பூக்கள் வருது. கிராஸ்ன்னு நினைக்கிறேன் செடி. உங்களுக்கு லாங்லேருந்து பார்த்தா தெரியும். அந்த மெரூன் கலர் ரோஸ் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு, பிளாக் கலர் மாதிரி நிறையா பூக்கள் இருந்துச்சு. எப்படி எனக்கு இன்றைக்கி ஒரு கையளவு இருந்துச்சு பிளாக் ரோஸு.
உள்ளே இருக்க பிளாக் ரோஸும் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். பிளாக் ரோஸ் செடியும் முடிஞ்ச அளவுக்கு கிடச்சா வாங்கி வைங்க. அதுவும் நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து தான் நிறையா பூ எடுக்கும். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட் கலர்ஸாகவும் இருக்கும். White colour rose, white colour ரோஸில் இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு எப்பயுமே ஒயிட் ரோஸில் கிட்டத்தட்ட 10 பூ பக்கம் இருக்கும். இப்போ தான் மொக்கெல்லாம் எடுத்திருக்காங்க, புது தளிராகவும் வந்திருக்கு. அடுத்த வாரத்துலேயும் நம்மளுக்கு நிறைய பூ கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். நாட்டு ரோஜா அதுலேயும் ஒன்று இருக்குது, அதை ஒன்றையும் பறிச்சிடலாம். ஃபேண்டா கலர் ரோஸு, இது நம்மளுக்கு இப்போ வந்து 15 மொட்டு இருக்குது. போன டைம் மட்டும் நம்மளுக்கு 25 பூ கொடுத்தாங்க. இதில் பறிக்கிற மாதிரி இப்போ 5 பூ இருக்குது. அந்த 5 பூவையும் பறிச்சுக்கலாம். இதுலேயும் நிறையா மொட்டுக்கள் இருக்குது. நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து நம்ம தரையில் வச்சுருந்தா இதை விட நம்மளுக்கு பூ கிடைக்கும். இதான் காஷ்மீர் ரோஸு. இதில் ஒரு தாவலை மட்டும் பாருங்கள் எவ்வளோ மொட்டு எவ்வளோ பூ இருக்குன்னு. நம்ம உரம் கொடுக்குறப்ப மண்ணை கிளறி விட்டு கிளறி விட்டு கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு சத்தெல்லாம் இறங்கும். மேலாப்பில் கொடுத்தோம்னா நம்ம தண்ணி ஊற்றுறப்பே எல்லாமே வெளியே வந்துடும். இப்போ வெய்ய காலம்னாலும் நீங்கள் வார வாரமே கொடுக்கலாம். வார வாரம் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிரும். இது இன்னொரு செடி நம்மள்கிட்ட இருக்கிறது பலூன் ரோஸு. இதில் மொட்டு வேறு பக்கத்தாலே இருக்குது, கொஞ்சம் பார்த்து பறிக்கலாம். ஏன்னா பூ பறிக்கிறப்போ மொட்டையை சேர்த்து சேர்த்து 2-3 டைம் பறித்து வச்சுட்டோம். இது என்ன செடின்னு எனக்கு சரியாக நேம் தெரியல, ரோஜா வகையை சார்ந்தது தான். இதுதான் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 50-100 மொட்டு இருக்கும். நம்மளுக்கு டெய்லி 10 10 பூ அறுவடைக்கு வந்துடும். இந்த செடியும் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வைங்க, இதுவும் உங்களுக்கு நிறைய பூ கொடுத்துட்டே தான் இருக்கும். அதை அப்படியே கொத்தாவே பறிச்சிடலாம். இந்த செடி பூவெல்லாம் கம்ப்ளீட்டாக பறித்ததுக்கப்புறம் வெட்டி விட்டுறலாம். இது 7 டே ரோஸு, ஆனால் பன்னீர் ரோஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது தொட்டியில் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இது சாண்டில் கலர் ரோஸு, இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. அங்கே பாருங்கள், அதுலேயும் 3 மொட்டு இருக்குது. இது எல்லோ அண்டு ஆரஞ்சு கலரில் இருக்கிற ரோஸு. இது ஃபுல்லாகவே மலர்ந்துருச்சு, மூணையுமே பறிச்சிடலாம். எல்லாமே நம்மக்கிட்ட தொட்டியில் தான் இருக்குது. ஒரு கொஞ்சோண்டு செடி மட்டும்தான் சிமெண்ட் இது மாதிரி நம்ம போட்டு ரெடி பண்ணியிருக்கோம், அந்த இதில் வச்சுருக்கோம். லைட் பிங்க்கு இதுலேயும் 3 இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இதுலேயும் பாருங்கள் மொட்டோடு தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பறிச்சுக்கலாம். இன்னும் அதில் 2 மொட்டு இருக்குது. நம்மளுக்கு வெயில் காலத்துலேயுமே இவ்வளோ பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம கொடுத்த உரத்தினால தான். இது வெயில் காலமாகவே எனக்கு தெரியலை, ஏன்னா அவ்வளோ பூக்கள் வருது. வெய்ய காலத்தில் எப்பயுமே பூக்கள் வராதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, எப்பயுமே பூ கொடுத்துட்டே தான் இருக்குது. பேபி பிங்க்கு இதையும் பறிச்சுக்கலாம், அதுவும் மொட்டாக தான் இருக்குது, பறிச்சிடலாம் அதையும். பன்னீர் ரோஸு இதுவும் பக்கத்தில் மொட்டோடு தான் இருக்குது, அதனால் இதில் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சிடலாம்.
ரெட் கலர் ரோஸு, இது நல்லா பெருசாக இருக்கும், நல்லா எனக்கு மேலே ஹைட்டாக இருக்கும் இந்த செடி. இதுலேயே ரெண்டு இருக்குது, பறிச்சுக்கலாம். இதுலேயும் மொட்டுக்கள் நிறையா வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹைட்டான செடி இது இருக்கிறதுலே, எங்ககிட்ட இருக்கிறதுலே. பாரிஜாதம், பாரிஜாதத்துலேயே ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அங்கே பாருங்கள் தட்டில் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு. பாரிஜாதத்தை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். தெய்வங்களுக்கு உகந்த பூன்னு சொல்லிட்டு 6 பூக்கள் சொல்லுவாங்க. நம்மள்ட்ட 6 பூவுமே இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எருவாச்சி, எருவாச்சி நல்லா பூ கொடுக்குது. அதுலேயும் 4-5 பூ இருக்குது, அந்த எருவாச்சியும் பறிச்சுக்கலாம். இது கொடி ரோஸ் வகையாட்டிருக்கு. பக்கத்தால் பாருங்கள், தாண்டி போகுது மாடியில். லைட் பிங்க்கு, ஆனால் மொட்டாக இருக்கிறப்ப இது டார்க் பிங்காக தான் இருக்காங்க. மலர மலர ஆரம்பிக்கிறப்ப லைட் பிங்காக மாறிடுது. மொட்டை பாருங்கள் டார்க்காக இருக்குது, மலர்ந்ததுக்கப்புறம் லைட்டாக ஆயிடுது. பக்கத்தால் இருக்குது பிரம்ம கமலம், இன்னும் நம்மளுக்கு அதில் பூ கொடுக்க ஆரம்பிக்கலை. கோழிக்கொண்டை, கோழிக்கொண்டையிலையும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். கோழிக்கொண்டை க்ரீன் கலர் ரோஸையும் ஒன்றா வச்சு கட்டிடலாம். இன்றைக்கான அறுவடை அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.